திருவதிகை அருள்மிகு திரௌபதி கோவில் திருவிழாவை முன்னிட்டு கரகாட்டம், ஒயிலாட்டம் என விழா கோலத்தில் கிராம மக்கள். cuddalore மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை அருள்மிகு தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அனைத்து பெயிண்டர்கள், தொழிலாளர்கள் இணைந்து நடத்தும் ஆறாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழா பாரத சொற்பொழிவு, திருக்கல்யாணம், சுவாமி வீதி உலா என தினமும் ஒரு விழா என கிராமமே விழா கோலாகலமாக காணப்பட்டது. ஆலய பெயிண்டர்கள் உற்சவத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக திரௌபதி அம்மன், மகாவிஷ்ணு, அர்ஜுனன் உள்ளிட்ட சுவாமிகள் மலர் அலங்காரம் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், அம்மன் நடனம், கருப்புசாமி நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் அமைதியான முறையில் அமைதி இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.